Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்முடைய சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். என்னடா இது ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு மூஞ்சி ஒன்னா ஃப்ரேம்ல பாக்குறமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு நீங்க பார்த்துதான் ஆகணும்.
ஆமா.
ஏன் அப்படின்னா, நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன், நம்ம இந்த கப்பல்ஸ் பத்தி பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து உட்காந்து பேசணும், டெய்லியுமே கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி பேசணும், அப்பதான் வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில சிஸ்டர் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து பேசுங்க பேசுங்கன்னு சொல்றீங்க, உட்காந்து பேசினாவே பூகம்பமா வெடிக்குது பிரச்சனை. அதாவது ஃபர்ஸ்ட் அன்பா ஆரம்பிக்கிறது, அப்புறம் அசுர வேகத்துல இங்க இருந்து பிச்சுக்கிட்டு போனா போதும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. சோ எப்படிதான் பேசுறதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு எப்படி பேசுறதுன்னு சொல்ல போறேன்.
அதாவது நல்லா கேட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் பிளஸ்ஸ மட்டும் கொப்பளிச்சுட்டு கிடக்கக்கூடாது. என்ன மைனஸ் இருக்கோ அதையும் நீ பேசணும்.
நான் எனக்கு தோணுன கேள்வியை நான் எழுதி வச்சிருக்கேன்.
ஆமா.
மனசுக்குள்ள வந்து டெய்லி டெய்லி பல கேள்விகள் தோணுது. அத அத்தனையும் கேட்டோம்னா குடும்பம் நல்லா இருக்குமா? அதனால குடும்பத்துக்கு தேவையான கேள்விகள் மட்டும் ஒரு 5, அதாவது கேட்டா சண்டை வராது அப்படின்ற கேள்விகள் மட்டும் எழுதி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டிப்பே நீங்க தெரிஞ்சுக்கணும், புருஷன் பொண்டாட்டி உட்காந்து பேசணும்னா சண்டை வராம இருக்கிற மாதிரி விஷயங்கள் தான் பேசணும். அது வந்து எல்லாத்தையும் பேசலாம் உட்காந்துன்னு சொல்லும் போது பேச்சு முடிவுல வந்து சண்டை வந்துதான் போகும். அதனால வந்து கேட்கிற கேள்விகள் வந்து அன்பா அரவணைப்பா எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதனால வந்து நான் கேள்வி எழுதி வச்சுட்டேன், நீ உன் சைடு எழுதிக்கன்னு சொல்லிட்டேன். அவர் என்னன்னா, அதெல்லாம் என் கிட்னில சட்னி மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நான் பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு கேள்வியும் ரெடி பண்ணல. இப்ப பேசுற வச்சு தான் நானே பேசணும்.
அதனால முதல்ல இந்த கிருமியை கேட்போம். நீ தான் சொல்லிட்டிய எந்த, அதான் எனக்கு தெரியும், நான் எழுதி வச்ச கேள்வியில இருந்து ஒரு பிட்ட உருவி நீ திருப்பி எனக்கே போடுவ.
கேள்வி இல்ல என்கிட்ட.
மரியாதையா ஃபர்ஸ்ட் கேள்வி நீ கேளு. கேள்வியை முதலில் நீ கேட்கிறாயெல்லாம் கேட்க மாட்டேன், நீ தான் கேட்கணும், கேளு.
ஃபர்ஸ்ட் கேள்வி. சரி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணல.
ஏய் உருட்டை கட்ட பிஞ்சு போயிடும், ஜாக்கிரதை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லவ் ப்ரப்போஸ் பண்ணா என்ன செத்து போன டாடி மேல சத்தியமா சொல்லு,
ஆமா. எங்க டாடி மேல சத்தியமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ தான் லவ் ப்ரொபோஸ் பண்ண.
பிச்சிருவேன். அதுக்கு வந்து அதாவது ஒரு தவற செய்யறவனை விட அதுக்கு தூண்டி விட்டவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லுவாங்க. நீ என்னை கட்டி வாழ்க்கை முழுக்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க, நீ தான் இந்த தப்பு முதல்ல செஞ்சது.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணல.
ஆமா,
அது சொல்றதுக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் யோசிச்ச? என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு முன்னாடி.
சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணுமே யோசிக்கல, ஒன்னே ஒண்ணுதான் யோசிச்சேன்.
ஆ. என்ன?
அதாவது என்னுடைய கவலைகள் எல்லாத்தையுமே நான் இவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன், எது எதுன்னு சொல்ல முடியல, எல்லாத்தையுமே இவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அப்படி ஷேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்த உலகத்துல எனக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, எதை பத்தி சந்தேகம் இருந்தாலும் சரி, அதை கேட்டேன்னா அதுக்கு கண்டிப்பா விளக்கம் கொடுத்துருவாரு. இது எல்லாமே வந்து நான் அனுபவிக்கல. அப்ப இவர்கிட்ட வந்து எனக்கு எல்லாமே புதுசா இருந்தது. நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், அதுக்கு மதிப்பு கொடுத்து அதுக்கான பதில சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப ஜாலி டைப்பா இருப்பாங்க. இதுதான் ஓகே, இவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை முழுக்க ஓட்டிடலாம், ஒரு அடிமை சிக்கிருச்சு அப்படின்னு நினைக்கல. கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு, அதனால நான் கேட்டேன்.
அடுத்த கேள்வி, நீ இப்படி நினைச்சல,
ஏய், எத்தனை கேள்வி? 5 கேள்விக்கு தான்டா இடம் இருக்கு.
அப்படி நினைச்சல, இப்ப நல்லா இருக்கியா இல்லையா அதை சொல்லும் போத.
ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கேன், நல்லா தான் வச்சிருக்கேன். அதெல்லாம் நல்லா தான் வச்சிருக்காரு. அப்ப வந்து நான் என்ன எண்ணத்தோட கல்யாணம் பண்ணனோ அது மாதிரி தான் வச்சிருக்காரு. இனிமேலும் அப்படிதான் வச்சிருப்பாரு. என்ன இடையில இடையில நல்லா மொசக்குட்டி மாதிரி இருக்கிற நாய் வந்து சில நேரம் பாத்தீங்கன்னா கறி துண்டை காமிச்சிட்டு குடுக்காம போன நேரத்துல ஹவுன்னு பாருங்க. அது மாதிரி சில நேரம் பார்த்தோம்னா என்னத்துக்கு இப்படி மாறி கிடக்குறான் அப்படின்னு தோணும். ஆனா அந்த கோவம் நம்ம மேல காட்ட மாட்டாரு, அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. கத்த மாட்டாரு, சண்டை போட மாட்டாரு, அடிக்க மாட்டாரு, அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. அந்த அமைதி தான் நம்மளுக்கு ஆக்ரோஷத்தை கொடுக்கும் பாருங்க. ஓகே,
ஆமா, அது வாயை கொடுத்து சண்டை போட்டு
பேசுனா நான் பேசுவேன், அவரு பேசுவாரு, வளர்ந்துகிட்டே போகும்.
பிரச்சனையாகும். அதனால அமைதியா போயிடுறது நல்லது, அவ்வளவுதான்.
ஆமா, அதனால ஒரு சில நேரம் அவர் சாரி கேட்பாரு, இல்லைன்னா நான் போய் சாரி கேட்பேன். எப்படியும் திருப்பி இந்த மூஞ்சியா தானே பார்க்கணும் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே. அதனால அடுத்து நான் கேக்குறேன், எனக்கு தாலி கட்டும் போது என்ன நினைச்ச? எனக்கு தாலி கட்டும் போது என்ன நினைச்ச?
என்ன நினைச்சேன், சினிமாவில் சாதிச்சுட்டு அரசியலுக்குள்ள போகலாம்னு நினைச்சேன்.
என்ன நினைச்ச?
இப்போ தாலி கட்டிட்ட போய் இன்னும் ஊரில் தான் நம்ம பொழப்பு போல இருக்கு, கையில் கருணையும் இது இதுன்னு சாந்த சுற்றி கொடுத்துறாங்க போல இருக்குன்னு நினச்சேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு 2 மாதம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைட்டிங் பண்ணி சென்னை வந்ததுக்கப்புறம் தான் ரிலாக்ஸ் ஆனிச்சு. பட் என்னென்னா, எனக்கு ஒரே விஷயம் தான், நம்ம படம் பண்ணாமல் ஆக்சுவலாக டைரக்ஷன் அண்ட் கேமராமேனாக தான் நம்ம போனது. கேமராமேனாக வந்து நம்ம லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் படம் பண்ணாமல் நம்ம கல்யாணம் பண்ணுறோமே, நம்மளோட கரியர் இந்த ஊர்லேயே போயிருமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. அதை வெளியில் காட்டிக்க முடியல.
நம்மளோட கேரியர் தூக்கிட்டு வேலைக்கு போற மாதிரி ஆகி போயிருமோ அப்படின்னு.
பட் அதை வெளியில் காட்டிக்கல. பட் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னா, நம்ம இந்த ஊரில் ஒப்பத்தாமல் ஏதாவது ஒரு வகையில் இவளை சென்னை கூட்டு போயிட்டு நம்ம என்ன நினச்சோமோ அதை அச்சீவ் பண்ணி ஆகணும்னு நினச்சோம். அது மாதிரி நானும் ஒரு 5 படம் கேமராமேனை பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 300 ஆட்ஸ் பண்ணிட்டேன். 4 பெரிய, அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனியில் சீனியர் கேமராமேனாக கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆட் பண்ணிட்டேன்.
அதுதான் இப்ப இவர் இவ்வளவு சொல்றாரா?
போதும்.
ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நாங்க வீடு கட்டினதையே வந்து எங்க இருந்துடா இவனுக்கு காசு வந்துச்சு வீடு கட்டுறதுக்கு நினைப்பாங்க.
லாஸ்ட் நான் பண்ண ஆடுக்கு எனக்கு 12 லட்சம் சேலரி. லாஸ்ட் நான் பண்ண ஆடுக்கு.
கடவுள் புண்ணியத்துல பாத்தீங்கன்னா நாங்க வந்து அதுதான் நான் சொல்லுவேன், நம்ம வளர்றது எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. சேர்த்து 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 வச்சுக்கலாம். எந்த நேரத்துல தேவையோ அந்த நேரத்துல எடுத்து செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு.
தங்கி வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட 100 நாள் நாயா போய் அலைஞ்சு தங்கி வேலை பார்த்தேன் அந்த ஆடுக்கெல்லாம்.
அதனால கடவுள் புண்ணியத்துல பாத்தீங்கன்னா அதுக்குன்னு இவர் சொன்ன சேலரியை ஒரே நாள்ல தூக்கி கொடுக்கல. எத்தனை நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்காரு.
100 நாள் தங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு கீழே வேலை பார்த்தாங்க, நிறைய பேர் வேலை பார்த்தாங்க.
இவரு வீடியோ கால் பண்ணுவாரு. அந்த ஸ்கின் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி உறிஞ்சு உறிஞ்சு இருக்கும்.
ஹீட்டுனால.
அந்த இதுனால ஹீட்டுனால ஒரு மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கே. அது மாதிரி கஷ்டப்பட்டு தான் பண்ணது. சரி ஓகே, அடுத்த கேள்வி போயிடலாம். ஆனா நான் என்ன தெரியுமா நினைச்சேன், இவர் என் கழுத்துல தாலி கட்டும் போது முதல்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஊரை பார்த்தோன்னே உள்ள
நான் நினைச்சேன் ஓடிடுவான்னு நினைச்சேன். தாலி கட்டி வச்சு நைட்டா நைட்டா கிளம்பிடுவா போறா அப்படின்னு நினைச்சேன்.
அப்படி இருந்துச்சு.
வீடை பார்த்து விட்டேன், நம்ம வீட்டை.
அதுக்கப்புறம் தோணுச்சு, சரி நம்ம என்ன ஊர்லயா குடும்பம் நடத்த போறோம், இவன் கூட தானே, இவர் தானே நம்மளுக்கு முக்கியம், அவர் கரெக்டா இருந்தா ஓகே அப்படின்ட்டு. இவர் எங்க இருக்க சொன்னாலும் இருந்திருப்பேன். இவ்வளவு பெரிய வீடுன்னா கிடையாது.
அது என்ன உண்மைதான். ஏன்னா அபி வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினா கிட்டத்தட்ட 10-15 படம் ஹீரோனா பண்ணியிருக்கா. பெரிய பட்ஜெட் படம் இல்லாட்டி ஆவரேஜ் பட்ஜெட் மூவிஸ் தான்.
பாக்குறவங்களுக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையாப்பா அப்படின்னு நினைக்கப்படாது.
சீரியல் பண்ணியிருக்காப்புல. அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சினிமாவிலே கிட்டத்தட்ட 20 வருஷம் இருந்திருக்கேன். சும்மா ஒரு சாதாரண ஒரு கேரக்டர் ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா அவங்க எவ்வளோ அலம்பல் பண்ணுவாங்கன்னு நல்லா தெரியும். பட் அபி வந்து நான் போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியான வீடெல்லாம் கிடையாது, கூரை வீடு, ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எல்லார் வீட்லையும் சாப்பிடுவா, எல்லார்ட்டையும் வாங்கி குடிப்பா. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஓகே, அப்படி இருந்த பொண்ணாடா. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கணும், இவங்களுக்கு 4 அசிஸ்டன்ட் இருப்பாங்க, ரொம்ப இது பண்ணுவாங்க, அங்கேயும் பார்த்தா பண்ண மாட்டா.
போற இடத்த விட்டா அடுத்த இடத்துல டீ காபி கிடைக்குமான்னு தெரியல, அதனால கிடைக்கிற இடத்துலயே குடிச்சிட்டு வந்துடுறது.
அதனால வந்து அபி வந்து நிஜமா அதெல்லாம் ரொம்ப வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண விஷயம்.
நானு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்போம் உட்காந்து, அதை தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட சொல்லிட்டேன், அதை கரெக்டா இவர் அந்த நேரத்துல செஞ்சார். நீ அதை தான் சொல்லுவேன்னு நினைச்சேன்.
நெத்தியில முத்தம் கொடுக்க சொன்னாப்புல, டக்குன்னு தேடினேன், ஆளை காணோம்.
கொய்யால அது குழந்தை பெத்ததுக்கு அப்புறம்டா, எப்ப பார்த்தாலும் கிஸ் அடிக்கிறது.
ஓ அப்படியா?
நான் வந்து கல்யாணம் இது தாலி கட்டுறப்ப நான் மகி கிட்ட சொன்னேன், இந்த மோதிர விரல்ல தான் பொட்டு வைக்கணும், அதை மாத்திக்கின்னு வச்சிடாதன்னு சொன்னேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் சொன்னதை கரெக்டா அவ்வளவு டென்ஷன்லயும் ஞாபகம் வச்சுட்டு பண்ணாரு. அதனால I appreciate ஊ. அடுத்த கேள்வி நான் உன்னை கேட்டுட்டேன்ல, அடுத்து நீ கேள்றா.
ஆமா. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்க, இப்போ வந்து இல்லை இல்லை இல்லை, நீ வந்துட்ட, ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து மேலே வந்துட்டோம், ஓகேவா?
என்ன கேள்வின்னு தெரியல, அதான் கேள்வி சொல்லு. ம் ஆமா
இப்போ நம்ம உன்னை வந்து சென்னையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீட்டில் தான் உன்னை குடி அமர்த்தி வச்சிருக்கேன், ஓகேவா?
ஆமா.
இப்போ இவ்வளோ பெரிய பேலஸ் ஒன்று கட்டி கொடுத்துருக்கோம் உனக்கு.
அப்புறம் சொல்லு.
இதை பற்றி நீ என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ற சொல்லு.
இத பத்தி என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்றதா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல வர்றதுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து செகண்ட் ஃப்ளோர் போறதுக்கும் பக்கடம் வாயன் ஒரு ஃப்ளோர்லயே வீடு கட்டி இருக்கலாம் அப்படின்னு அது வந்து சில நேரம் நினைக்கிறது. நான் இதை பத்தி உண்மையாவே என்ன நினைக்கிறேன்னா, இவர் வந்து நினைச்சத பயப்புள்ள செஞ்சுட்டானே அப்படிதான் தோணும். ஏன்னா கல்யாணம் ஆகும்போது பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் வாடகைக்கு நாங்க போனது அந்த வீட்டுக்கு. அதுவும் வந்து அட்வான்ஸ் எங்களால முழுசா கொடுக்க முடியல, ஒரு மாசம் டைம் கேட்டு தான் கொடுத்தோம். அப்படி இருந்தது. ஆனா இவர் வந்து சொல்லிட்டே இருப்பாரு, நான் ஃபியூச்சர்ல அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், கார் வாங்கிடுவேன், புல்லட் வாங்கிடுவேன், இப்படி சொல்லிட்டே இருப்பாரு. பெரிய வீடு கட்டிடுவேன் இப்படி எல்லாம் சொல்லுவாரு. இத வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கு திட்டுவேன்.
திட்டுவா.
ஓகே, மனசுக்குள்ள வந்து ஒரு இது இருக்கும், நம்மளால வந்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன சொல்லி திட்டானா, சும்மா சும்மா சொல்லி பில்டப் பண்ணிட்டு இருக்காத அப்படிங்குவாங்க.
இத மத்தவங்க கிட்ட சொல்லும் போது நான் சொல்லுவேன், செல்லம் எல்லார்கிட்டயும் சொல்லாத, ஏன்னா நம்ம செஞ்சிருவோன்றது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனா அடுத்தவங்க வந்து நீ போன வருஷம் சொல்லியிருந்தானே இந்த வருஷம் செய்யலன்னு நம்மள கேள்வி கேட்பாங்க. அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க, செஞ்சதுக்கு அப்புறம் தானா தெரியட்டும்னு சொல்லுவேன். ஆனா இப்ப தோணும், இவர் இப்ப எது சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன், ஏன்னா இவர் சொன்னது எல்லாத்தையுமே செஞ்சுட்டாரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
நான் எது சொல்றேனோ அதை நோக்கி ஓடுவேன், அதை முடிச்சிருவேன். கார் வாங்கினது, புல்லட் வாங்கினது, வீடு கட்டினது, மற்ற பிஸ்னஸ் விஷயங்கள், வெளியில நம்ம இருக்க கான்டாக்ட்ஸ் எல்லாமே நான் சொல்லி சொல்லி செஞ்ச விஷயங்கள் தான் எல்லாமே.
அதனால சொல்லிட்டா செஞ்சிருவாரு. அதனால வந்து கல்யாணம் பண்ணும்போது இருந்த நம்பிக்கையோட இன்னும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சில நேரங்கள்ல நினைப்பேன் நானு, பயபுள்ள எப்பயாவது வந்து இது இந்த இதை சோறு பிடிச்ச நாய் எதனா குலைச்சிட்டு கிடந்தாலும் நிறைய நேரம் வந்து கல்யாணம் ஆனப்ப என்ன வாக்கு கொடுத்தானோ அதே மாதிரிதான் பாத்துக்கிறான் அப்படின்னு தோணும். ஆனா சண்டையே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். மாறி மாறி பேசுவோம், அசிங்கமாலாம் திட்டிக்க மாட்டோம், மாறி மாறி பேசுவோம். நான் அதிகமா பேசுவேன், இவரு கொஞ்ச நேரம் பார்த்து பொறுத்து பொறுத்து பாப்பாரு. ஆஹா, சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், போய் பேசாம காலில் விழுந்துருவோம் அப்படி காலில் விழுந்துருவாரு. அடுத்து இப்ப என்னுடைய ரவுண்ட் ஓகேவா?
என் சைடு கொஸ்டின் தீர்ந்து போச்சு, நீ கேளு, நான் கேட்டுக்கிறேன்.
பிச்சு போடுவேன்.
இல்லை இப்போ இருக்க கொஸ்டினே ஒரு ரேண்டமாக தான் கேட்டது. ஓகே போகலாம்.
சரி, நான் கேக்குறேன், எனக்கு என் மனசுல இருக்கிறதெல்லாம் பேசிடுவோம். அடுத்து வந்து குழந்தை பெத்துக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணோம்ல.
ஆமாம்,
கல்யாணம் ஆன புதுசுல நம்ம முடிவு பண்ணது வந்து ஒரு 2 வருஷம் ஆகட்டும், குழந்தை அப்புறம் பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
2 வருஷம் கழிச்சு குழந்தை வச்சுக்கலாம்னா.
ஆனா 6 மாசத்துலயே அவசரப்பட்டு கன்சீவ் ஆயிட்டேன்.
ம்.
இதை அப்ப நீ என்ன நினைச்ச?
ஒன்றுமே நினைக்கல. அது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட் தான் அது. ஆக்சுவலாக வந்து குழந்தையே வேணாம் சொல்லிட்டு இருக்கவனோட வீட்லேயும் திடீர்னு வந்து யாராவது ஒருத்தவன் அது வேணாம்னு சொல்லி அபார்ட் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. பட் அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ்லாம் கிடையாது, அபார்ட் பண்ணாத அந்த நாலேஜ்லாம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அது மிகப்பெரிய சந்தோஷம் தான். பாப்பா வயிற்றுல வந்தப்போ சரி, தம்பி வயிற்றுல வந்தப்போ சரி, நான் ரொம்ப ஹாப்பியாக.
அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்றது வந்து எனக்கு அதெல்லாம் தோணல அப்படின்றதான் அவர் சொல்றாரு.
ஆமாம், ஏன்னா நான் அந்த விஷயம்லாம் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 1 மந்த்துக்கு பிஃபோர் நம்ம வீட்டில் வந்து ஒரு லேப் ஒரிஜினல் டாக் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நான் சொல்கிறேன் இப்போ நல்லா கேட்டுங்க, யாருக்குமே தெரியாது, சேனலை காட்டலை.
அந்த ஆமா, அந்த தங்கத்துக்கு வந்து நாங்க எங்க போய் வாங்கிட்டு வந்தோம்?
எதுக்கு இங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரிஜினல் டாக் வேணும், டூப்ளிகேட் பிரீட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நேரில் போய் செக் பண்ணி அந்த மாதிரி நாங்கள் வாங்கிட்டு வந்து ரொம்ப ஆசையாக ஒரு 10 நாள் வீட்டில் வச்சுருந்தோம்.
சேலம்ல போய் வாங்கிட்டு வந்தோம், கார் எடுத்துக்கிட்டு போய். அதுக்கு லக்ஷ்மி அப்படின்னு பேர் வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தேன்.
ஓகேங்களா, வச்சுருந்தோம். என்னன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கும் அந்த இதுக்கு டாக்குக்கும் செட் ஆகலை. அது 40 டேக்கு குட்டி, 40 நாள் குட்டி தான்.
45 நாள் கரெக்டா.
அது இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா. ஸோ என்னன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு உயிர் வருதுன்னா அதை நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்குவோம். ஓகேங்களா. என்னன்னா லக்ஷ்மி வந்து கீழே இருக்க பிடிக்கல, அதுக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து பெட்டுக்குள்ள அது நமக்கு செட் ஆகலை அது.
அந்த ஒரிஜினல் பிரீடு லேப் ரெட்ரீவரே ஏதோ சொன்னாங்க.
ஆமாம்
அவ்வளவு அழகு அந்த தங்கம். ஆனா ரெண்டு சில விஷயங்கள்லாம் யோசிச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதை வந்து யாருக்கிட்டையாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட நிறைய பேர் கேட்டாங்க.
ஆமாம்
ஆனா எல்லார்கிட்டயும் கொடுக்கறதுக்கு வந்து எங்களுக்கு மனசு வரல. ஏன்னா இது வந்து நம்புறீங்களா நம்பலையோ, சத்தியமா அந்தோணியார் அப்பா கிட்ட நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன். வேண்டுதல் வச்சு
வச்சு போய் எல்லாருக்கும் கொண்டகளை கொடுத்தோம் போய் கோயிலில்.
லக்ஷ்மிக்கு வந்து ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா நானு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து கொண்டக்கல்ல அவிச்சு கொண்டு வந்து நான் அங்க வர்ற பக்தர்களுக்கு வந்து கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நம்மளை நம்பி வந்த புள்ள அது. அப்ப அதை நான் இன்னொரு இடத்துல கொடுக்குறேன்னா எங்களுக்காவது பாத்துக்கணும், அப்படி இல்லைன்னா எங்களை விட ஒரு படி மேல பாத்துக்கணும்.
ஏன்னா நிறைய அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். அது ஒரிஜினல் டாக் வேணும்னு சொல்லி நிறைய அமௌண்ட் கொடுத்து பார்த்து பார்த்து செஞ்சால் அந்த நாய் வித்தவரே ஷாக் ஆகிட்டாரு.
அதனால அதனால
கிட்டத்தட்ட எனக்கு 5 மணி நேரம் காரில் ட்ராவல் பண்ணி இங்கே எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு. 5.5 மணி நேரம் இங்கேருந்து ட்ராவலிங், அங்கேருந்து 5.5 மணி நேரம், 11 மணி நேரம் போயிட்டு வரதுக்கு.
காலையிலேயே கிளம்பி போய் நைட்டு வீட்டுக்கு வந்தான் அந்த தங்கக்குட்டிக்காக.
டாக்கு வாங்குற காசை விட எனக்கு காருக்கான பெட்ரோல் செலவு, நாங்கள் சாப்பிட்ட செலவு தான் அதிகம். பட் என்னன்னா,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொடுத்தாச்சு நல்ல இடத்துலயே. ஏன் நல்ல இடம்னு சொல்றேன்னா, நம்மளை விட அவங்க வந்து நாய்க்குட்டி மேல ரொம்ப அன்பா இருக்காங்க. ஏற்கனவே அவங்க வீட்டுல வந்து லேப்ல வந்து அந்த கிராஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்களும் இருக்காங்க. அவங்களும் பொண்ணு குட்டி, நம்ம கொடுத்ததும் பொண்ணு. சோ எங்க பொண்ணை வந்து நாங்க நல்ல இடத்துல கொடுத்துட்டோம்.
ஏன்னா நிறைய பேர் பணம் தரேன்னு சொல்லி நாங்கள் கொடுக்கல. நாங்கள் நீங்கள் வாங்கின காசுக்கே தரேன்னு சொன்னாங்க.
வாங்கின காசே குடுக்குறேன் அப்படின்னாங்க, கொடுக்கல.
நான் எல்லாத்தையும் பார்த்தேன். அவங்க வீட்டோடைய அட்மாஸ்பியர், அவங்க வீட்டில் இருக்க ஆட்கள் இது கரெக்டாக இது பண்ணுவாங்களா, இவங்க கரெக்டாக பார்த்துவாங்களா, இது கூட ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா, எல்லாத்தையும் பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிட்டேன் நான். வேண்டாம், நீ எவ்வளோ கொடுத்தாலும்.
ஏன்னா எனக்கு என்னன்னா பாத்தீங்கன்னா அதுக்கு மாசம் மாசம் கரெக்டா ஊசி போடணும்.
ஆமாம்.
இன்னொன்னு வந்து அது நம்மளை நம்பி வந்துருச்சு, அதுவும் குழந்தை, அது மேல அவங்க பாசம் காட்டணும். அப்ப எல்லாமே அதுக்கு கரெக்டா இருக்கிற ஒரு இடம் அமைஞ்சிருச்சு. எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு, நல்ல இடத்துல அதை கொடுத்துருக்கோன்னு.
ஸோ
நான் உடனே செவ்வாய்க்கிழமை போய் அந்தோணியாரப்பா கிட்ட கொண்டக்கல்ல அவிச்சு கொண்டு போய் சாமியை கும்பிட்டு நன்றி சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஸோ நல்லா கேட்டிங்கன்னா, நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு பப்பி குட்டிக்கே நான் வந்து இவ்வளோ வந்து நான் வந்து அது மேலே வந்து அவ்வளோ அன்பு அவ்வளோ விஷயமும் வச்சுருக்காங்கிறப்ப, என்னுடைய பிளேட்லேருந்து வர என்னோட குழந்தைங்க வீட்டுக்கு வருது புதுசாங்கிறப்ப நான் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன்.
இதுக்குதான் இந்த ஸ்டோரி இழுத்தியாவா, ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
இல்லை, அது தெரியணும்ல எல்லாருக்கும். அது நம்ம இது வரைக்கும் காட்டலை இல்லை லக்ஷ்மி, அதுக்காக தான்
ஆமா, அதனால நாய்க்குட்டி வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தாச்சு. அந்த அம்மா அங்க ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்காப்ல. அடுத்த கொஸ்டின்.
இனிமே நாய்க்குட்டி வாங்குற ஐடியாலையும் நான் இல்ல. அதனாலதான் எங்களுக்கு அது செட் ஆகாது அப்படின்னு தோணிடுச்சு. அதனால அடுத்தது பாத்தீங்கன்னா, ஆமா நான் தானே கொஸ்டின் கேட்டேன், இப்ப நான் தான் திருப்பி கேட்கணுமா?
ஆமாம் ஆமாம், என்கிட்ட தான் கொஸ்டின் தீர்ந்து போச்சு சொன்னல, கேட்க ஒன்றும் இல்லை.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வாழ்க்கைய பத்தி சின்ன சின்ன பயங்கள் இருந்துச்சு. குழந்தை வந்தது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா குழந்தை வேணும்னு சொல்லிதான் நிறைய பேர் கேக்குறாங்க, அதுக்காக எங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. சரி நம்ம குழந்தை பெத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணது. குழந்தை வந்துருச்சு. ஆனா மாசமா இருக்கும் போது பல கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டோம். அதனால பாத்தீங்கன்னா ஒரு பயம் இருந்துச்சு. கடவுள் புண்ணியத்துல வந்து அவரா கொடுத்தாருன்னா அவங்கள வளர்க்கறதுக்கான இதுவும் அதை கடவுளே கொடுத்துருவாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அப்புறம் பயம் இல்லாம போச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா, எனக்காக நீ விட்ட விஷயம், தொட்ட விஷயம் இரண்டையும் கூறவும்.
உனக்காக வந்து நான் சினிமா அரசியல் ரெண்டுமே விட்டுட்டேன்.
ஏன்னா எனக்கு ரொம்ப அதிகப்படியான ஆசை வந்து பாலிடிக்ஸ் தான். ஏன்னா அபிக்கு தெரியும், நான் நிறையா புக்ஸ் படிப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ தான் படிக்கிறேன் நிப்பாட்டி. ஏன்னா படிச்சேன்னா மறுபடியும் அந்த தாட்ஸ்லாம் எனக்கு வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா Fidel Castro book, Che Guevara book, Russian புரட்சி, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட புக்ஸ் அடுக்கி வச்சிருக்கேன். நான் எனி டைம் ரூமில் என்னை திட்டுவாங்க, எப்போ பார்த்தாலும் புக்கை பிரட்டிட்டு எழுதிக்கிட்டு பிரட்டிட்டு எழுதிக்கிட்டு என்ன தாண்டா பண்ணுற அப்படிங்குவானுங்க. வெளியில் பேசும்போது என்கிட்ட பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, நீ சொல்லு, பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லு, நானே என் பெருமையை பித்தக்கூடாது.
என்னது? ஆமாமா, இப்ப ரீசெண்டா கூட அண்ணா ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய படம் இவர் ஒர்க் பண்ணியிருந்தாரு. இப்ப திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாருமே சொல்றது வந்து இந்த ஜாக்குவார் சிறுத்தைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடா ஒர்க் பண்றாரு. இன்னொன்னு வந்து ஒரு ஷாட் வந்து அந்த ஷாட்டை எடுக்கிறதுக்கு தேவையான அந்த ட்ராலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாட்டி கூட இவர் எதையாவது புடிச்சு குரங்குட்டி மாதிரி தொங்கிக்கிட்டாவது அந்த ஷாட்டை எடுத்துடுறாரு.
கிட்டத்தட்ட 70 அடி ஹைட்டு, காலில் கயிறு கட்டி மேலேருந்து தலையில தொங்கிட்டு வர்றேன் கேமராவில்.
அன்னைக்கு ஸ்பீக்கர் போட்டு பேசும்போதுதான் நான் வந்து யார் போன் பண்ணாலுமே இவர் திருப்பி சினிமாக்குள்ள போயிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் போடுவேன்.
அந்த மாதிரிலாம்.
ஏன்னா எனக்கு வந்து திருப்பி சென்னை போகணும். இவரு அவர் வந்து கார் வாங்கி தரேன்னு சொன்னாரு.
ஏன்னா என்ன வாங்கி தரேன்னாரு அதை சொல்லும் போது
இந்த காரு, அது பேர் என்னது, அந்த காரு நான் அது கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம் மகேஷ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆடி காரு.
பட் அது கடவுள் புண்ணியத்துல அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும். நான் இவரை வந்து திருப்பி சினிமாவுக்கு விடாதது காரணம் இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆனா ஃபிக்ஸ் வர்ற பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குள்ள பல கற்பனைகள் ஓடும். இவர் வந்து ஷூட்டிங்ல இருக்கும்போது வெளியில இருக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து எதை தொங்கிக்கிட்டு வீடியோ எடுக்கிறான்னு தெரியலையே, அப்ப அந்த நேரத்துல ஃபிக்ஸுக்கு என்ன வந்துருச்சுன்னா என்ன பண்றது, வந்தது கிடையாது.
ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து கிடையாது எனக்கு.
எனக்கு அந்த மாதிரி பயம் இருக்கும். ஏன்னா உனக்கு வாக்கப்பட்டுட்டனே, அதனால அந்த பயம் இருக்கும்.
ஸோ அதனால வந்து அபிக்கு பிடிக்காதுங்கிறதுனால வந்து அரசியல், சினிமா ரெண்டையுமே விட்டுட்டேன்.
ஏன் இதை விட்டது தொட்டது.
தொட்டது வந்து நம்ம வந்து நிறைய நல்ல விஷயம் தொட்டுருக்கோமே. நம்ம வந்து இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம்.
டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து தொட்டது இல்லடா, எனக்காக நீ மட்டும் தனியா தொட்டதுக்கு.
நான் தனியாக தொட்டது வந்து உனக்கு தெரியாமல் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணது, எஜுகேஷன், கோவிலுக்கு இது பண்ணி கையில் கொடுத்து மாட்டிக்கிட்டது, இதுதான். வேற என்ன பண்ண?
அதை கேட்கலடா கொய்யால, எனக்காக விட்ட விஷயம்னு சொன்னல, இது நீ எனக்காக தான் விட்டுருக்க.
ஆமாம்,
சினிமா அரசியல் இது எனக்காக தான் நீ விட்டது, எனக்கே தெரியும். லவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா பேசும்போது கூட நிறைய அரசியல் பத்தியே பேசுவாரு. நான் ஒரு வாட்டி சொல்லியே சொல்லிட்டேன், இதே மாதிரி பேசிட்டே இருக்கிறதுனா என்கிட்ட நீ போனே பண்ணாதப்பா அப்படின்னே சொல்லிட்டேன்.
இங்கேயுமே எனக்கு பட்டுக்கோட்டையிலுமே கூப்பிட்டாங்க, நான் வந்து நம்ம இதில் சேர்ந்துங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
அப்புறம் அவர் அதோட விட்டுட்டாரு, அதோட பேசுறதெல்லாம் விட்டுட்டாரு. எனக்காக நீ வந்து சரி ஓகே இப்படி கேக்குறேன், வாழ்க்கை ஃபுல்லா இந்த ஒரு விஷயத்த வச்சுக்கணும் அபிக்காக. அபிய வச்சுக்கணும்னு கேட்கல, அபி உங்ககிட்ட தான் இருக்கு.
இல்லை செல்லம், நான் என்னன்னு எனக்கு புரியல செல்லம், இது பதில் என்ன? எனக்கு ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரே விஷயம் என்னன்னாக்க, தண்ணி அடிக்கக்கூடாது, தமிழ் அடிக்கக்கூடாது, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது,
இதுக்கு பதில் அவருக்கு கேள்வி புரியல உனக்கு. இதெல்லாம் தாண்டா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சா ஃபேமிலிக்குள்ள வந்து பிரச்சனைகள் வரும், ஒய்ஃப் அடிக்குவோம், பிரச்சனைகள் வரும், குழந்தைங்களை பத்தி பாத்துக்க முடியாது.
பிரச்சனை வரும், திட்டுவோம், குழந்தைங்க நிம்மதி இழப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடக்கூடாது. சாகிற காலம் வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்ல மனுஷனாக இருந்துட்டு போகணும்.
நல்ல விஷயங்களை தொட்டது இதை நானும் கேள்வியை வந்து மாத்தி கேட்ட போல இருக்கு, அவர் கரெக்டா பதில் சொல்லிட்டாரு.
இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி நான் அதன்படி இருந்துகிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இங்கே தஞ்சாவூர்ல ஒரு படம் ஷூட்டிங் பண்ண அந்த அந்த ப்ரொடியூசரே ஷாக் ஆயிட்டாரு. என்ன சார் கிட்டத்தட்ட அப்பா வந்து 18 வருஷம் கணக்கு, 18 இயர்ஸ் சினிமால இருந்து ஒரு டீ காஃபி கூட குடிக்க மாட்டீங்களா, தண்ணி அடிக்க மாட்டீங்களா சார் அப்படின்ட்டு என்ன வந்து திட்டினாரு.
இன்னைக்கு காலையில எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காஃபி பிடிக்கும். அது வந்து அடிக்கடி நம்ம பண்றது இல்லையா, கால்சியம் அண்ட் அயன் பவுடர் இந்த மாதிரி எடுத்துக்குவேன் நான். இது ஃபில்டர் காஃபி வந்து ஒரு கடையில் நல்லா இருக்கும் அண்ணன் சொல்லியிருந்தாங்க. சரி போய் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்ப இவர் குடிக்கலையான்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் இவர் எந்த பழக்கமும் கிடையாது அப்படின்னோன்னு அவங்களும் பாராட்டுறாங்க. இந்த காலத்துல இப்படி இருக்கிறது ரொம்ப.
ஏன்னா என்ன மூஞ்ச வச்சு நம்ப மாட்டேங்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமா. அடுத்து உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, இதுக்கு நீ பதில் சொல்லுவா பாரு. இப்போ என்ன பிட்டு பேப்பரா அது?
சொல்லு.
என்ன கல்யாணம் பண்ணலன்னா வேற யாரை கல்யாணம் பண்ணிருப்ப? வாய் பாருங்க, வாய் அப்படியே 4-5 விதமா போயிட்டு வரும்.
அவிக்கே தெரியும், ஒரு ஃபாரின்காரவங்க ஒருத்தவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அங்கே ஃபாரின் அங்கேயே ஜெர்மன்ல இருக்கவங்க.
அவங்களுக்கு ஆல்ரெடி குழந்தை இருக்குதானே.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அவங்க என்ன மேரேஜ் பண்ணிக்க சொன்னாங்க. அவங்க ஃபாரினர், அவங்க இந்தியன் பீப்புள் கிடையாது, அவங்க ஃபாரினர், அங்கேயே பிறந்தவங்க, அங்கே அவங்க அந்த கண்ட்ரிக்காரவங்க. நான் வந்து பணம் இதெல்லாம் வந்து நான் எப்பயுமே நான் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேளுங்க அபிகிட்ட, நான் டக்குன்னு திட்டிவிட்டேன். ஹீரோயின் கூட பார்க்க மாட்டேன். ஒரு படத்தில் ஹீரோனை அடிச்சுட்டான், அது பெரிய பஞ்சாயத்தாகி உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசி மன்னிப்புலாம் கேட்க சொன்னாங்க. தப்பு யார் மேலே இருக்க அவ்வளோதான், அவங்க மேலே தப்பு, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் படத்தில் நடிக்கலன்ட்டேன். அப்புறம் அபி நானும் சேர்ந்து ஒர்க் பண்ண படத்தில் ப்ரொடியூசர் சொன்னார், நீங்கள் ட்ரிங்க்ஸ் அடிச்சாதான் உங்களுக்கு அந்த படத்தில் வாய்ப்புனாரு.
ஆமா.
ஷூட்டிங் ஒரு வாரம் போகும்போது நான் சொல்லிட்டேன், நான் படத்தில் ஒர்க் பண்ணவே வேணாம் சார், எனக்கு பணமும் வேணாம் வாய்ப்பு வேணாம், எனக்கு எவன் வாய்ப்பு கொடுக்குறான்னு வந்து போய் வேலை பார்த்துட்டு வந்து நான் வெளியில வந்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு விஷயங்களை வந்து வேணும், ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு. ரீசெண்டாக ஒரு படம் கூட பார்த்தோம்ல செல்லம், அந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப விரும்பி அந்த பொண்ணை லவ் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த பொண்ணுக்காக ஃப்ளைட்டு பிடிச்சி வாரம் வாரம் போவார். பட் அதை அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அவர் கையை விட்டு போயிடும். அது அவர் மேலே மிஸ்டேக். அதே விஷயத்த நான் உனக்கு கொடுக்குறேன், பட் என் பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் உயிராக லவ் பண்ண பொண்ணை வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லாமல் கொள்ளாமே அந்த ஊரை விட்டு கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் வந்து ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதுக்காக அவங்க விரும்பினதை கூட விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க ஒரு சிலர், எல்லாருமே அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் இவரோடது. இவருக்கு வந்து கேமராமேனாக பண்ணுறது, டைரக்ஷன் பண்ணுறது எல்லாமே வந்து உயிர் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் அத்தனை வருஷம் சென்னையில் இருந்து இது பண்ணது, கஷ்டப்பட்டது. ஆனால் அது கிடைச்சப்பயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி அடித்தாதான் இந்த படத்தில் உங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு அவங்க விளையாட்டுக்கு சொன்னது. பட் இவர் அந்த வாய்ப்பு கூட எனக்கு வேண்டாம், ஆனால் நான் தண்ணி அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்னன்னா மொத்தத்தில் காசு பணத்துக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறதோ பிஸ்னஸ்லையும் சரி மற்ற விஷயத்துலையும் சரி, நீ பணம் நிறைய தர இதை பண்ண அப்படின்னா ஃப்ராடு தனம் பொய் சொல்கிறது மாதிரி நான் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டாரு. அதே மாதிரி அதுவும் பண்ண மாட்டோம்.
அது ரொம்ப தெளிவாக இருப்பேன்.
அது எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம் வந்து யாருமே வந்து அவங்க வசதியாக இருக்காங்கன்றதுக்காக அவங்க கிட்ட போய் கையை கட்டிக்கிட்டு பேச மாட்டோம்.
ஆமாம், அந்த வேலையும் பண்ண மாட்டேன்.
எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காது.
சரிசமமாக ட்ரீட் பண்ணா இல்லைன்னா பேச மாட்டேன், ஒதுக்கி பண்ணிட்டு போயிடுவேன்.
அதே மாதிரி அவங்க வசதியானவங்க, நம்மளுக்கு அவங்க மூலியமா ஏதாவது கிடைக்கும், அதனால பணிஞ்சு போய் பேசுவோம், அதாவது அவங்க செய்யறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நம்ம போவோம் அப்படின்னு பண்ண மாட்டோம்.
நீ கோடி கணக்காக தூக்கி அடித்தாலும் உன்கிட்ட வாங்க மாட்டேன்.
பிடிக்குதா?
காரணம் இல்லாமல்
எல்லாருக்குமே பணம் வேணும் தான். வாழ்க்கையில வந்து செத்து போற வரைக்கும் தேவைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அது வந்து நம்மளுடைய மரியாதையான இருந்த இடத்துல நம்மளும் அந்த இடத்துல இருக்கணும், அந்த பொருளும் நம்ம சம்பாதிச்சு வாங்கணும்.
நம்மளோட சுயமரியாதையை தன்மானத்தை இழந்துட்டு ஒருத்தர் போய் நிற்க மாட்டோம், அவ்வளோதான்.
ஆ ஆ எதுக்காகவும் யாருக்காகவும் போயிட்டு நம்மளோட இதை போய் நம்ம இழக்கக்கூடாது.
அவ்வளோதான். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா நான் படித்த புக்ஸ்லேருந்து தான் வந்துச்சு.
ஆனா எனக்கு எங்க இருந்து தெரியுமா வந்துச்சு?
என்னட்டு தான் வந்திருக்கோம்.
இயற்கையாகவே வந்துச்சு.
நான் அவ்வளோ புக்ஸ், கம்யூனிஸ்ட் கொள்கைகள் இதெல்லாம்.
எனக்கு அது பிடிக்காது, அவருக்கும் அது பிடிக்காது. அடுத்து ஃபைனல் கொஸ்டின். கேமரா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உனக்கு நிறைய கொஸ்டின் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி யாராவது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. பட் அந்த விஷயம் எனக்கே தெரியாது. குறை கூட சொல்லியிருக்கலாம். பட் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு நல்லது மட்டும் டெலிவரி பண்ண பார்ப்போம். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சிருக்காது.
நான் அதை ஃபஸ்ட்டே சொல்ல நினச்சேன். எங்கள் தாத்தா சொன்னார் ஒருத்தர், நல்ல பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தக்காரங்களே சொன்னாங்க. இந்த பிள்ளைய கட்டிட்டு வந்தா இவன் வந்து ஆள், நான் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமான ஆள். ஏன்னா ரொம்ப அந்த மற்ற ஈடுபாடு, இந்த கம்யூனிஸ்ட் கொள்கைகளுக்கு அரசியல் இந்த மாதிரி அதில் அதிக ஈடுபாடு இருக்கிறனால ரொம்ப ஆக்வர்டாக இருப்பேன். டக்குன்னு கை நீட்டி அடிச்சு போடுவேன், பெரிய ஆளுன்னு பார்க்க மாட்டேன். நியாயமான இடத்துக்கு போராடுவேன். அந்த மாதிரி இது பண்ணுவேன். இந்த இலங்கை தமிழர் பிரச்சனை நடந்தப்பெல்லாம் போராட்டத்துக்காக நிறைய பேர் சேர்த்துக்கு நிறைய இது பண்ணேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நிறைய பேர் உட்காந்து இது பண்ணோம். ஸோ எல்லாத்துலேயும் முன்னாடி முன்னாடி போய் நிற்கிற ஒரு ஆள் நான். அப்போ வந்து எல்லாருமே கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் அபிகிட்ட என்ன சொன்னாலும், இனிமேலா எந்த சண்டை சச்சரவுக்கும் பிரச்சனைக்கும் போகாம இருந்துக்க, நீ தான்
ஆமாம். அப்போ நான் போகிற கல்யாண புதுசில் பார்த்தீங்கன்னா விருந்து அந்த இது பண்ணுவார்.
வம்புனே கிடையாது, நியாயத்துக்காக போராடுவேன். ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நிறைய பேர் சேர்ந்து பண்ணாதான் ஒரு விஷயம் நடக்கும். ஏதாவது பொதுவான விஷயங்களை நம்ம பேசும்போது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இவர் போய் முன்னாடி நிற்பாரு.
நான் தான் முன்னாடி நின்று பேசுவேன், அழுத்தி பேசுவேன், அடம்பிடிப்பேன், அடிப்பேன், இந்த மாதிரி பண்ணுவேன்.
அதெல்லாம்
அப்புறம் சொன்னாங்க அவங்க எல்லாம் அதே வாய் என்ன சொன்னுச்சுனாக்க, பரவாயில்ல நல்ல பிள்ளைய கல்யாணம் பண்ணி வந்துட்டான், அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் ஆளே மாறிட்டான். நான் போய் என் ஒய்ஃபுடைய சாரி எல்லாத்தையும் துவைச்சிட்டு இருந்தேன் குளத்துல உட்காந்து. என் ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னானே, நான் பார்த்துட்டு என் கூட படிச்சு, என்னடா பொண்டாட்டிக்கிட்டு சேலையை துவைச்சிட்டு இருக்கேன்னா. ஆமாம், எனக்காக வீட்டில் சமைக்கிறேன், எனக்காக வாழ்க்கை எல்லாத்தையும் எனக்காக கொடுத்துறா, சேலை துவைக்கிற ஒன்றும் தப்பு கிடையாது, குளத்துக்கு வந்து அவளை துவன்னு சொல்ல முடியுமா, அதெல்லாம் நான் துவைச்சி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து எங்கள் தாத்தா
மேலே 5-6 சேலை கிடக்கு. வீடியோ முடிச்சு துவச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சொன்னார் என்னன்னாக்க, நல்ல பிள்ளைய கட்டி வந்துட்டான், அந்த பிள்ளைய கட்டிட்டு வந்தா ஆளே மாறிட்டான், பழைய மாதிரி இல்லை அப்படின்னாங்க. நிஜமே நான் பழைய மாதிரி இல்லை தான், இந்த மாதிரி அமைதியாக ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேன் நான் முதல்.
நீ பழைய மாதிரி இல்லை, நீ பழைய மகேஷ் இல்லை. ஆமாம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உக்காந்து வாழ்க்கையில வந்து கடந்த காலத்தில் நடந்த
எங்கடா பேசுறீங்க, ஒரே கற்பு கழிச்சாவே இருக்கடா அப்படின்னு நினைச்சுக்காதீங்க.
அப்படி கிடையாது.
இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது, நாங்கள் அவ்வளவுதான். ஓகேவா?
இதுதான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உக்காந்துக்கிட்டு நம்ம அடுத்தவங்களை பத்தி பேசணும்னா நம்ம வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயங்கள் வந்து நம்ம எப்ப பேசுவோம்?
அதே மாதிரி அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டோம், அவன் இப்படி ஆகிட்டான் அதெல்லாம் இது பண்ண மாட்டோம், அவ்வளோதான்.
நாங்க எப்படி தெரியுமா பேசுவோம்? இப்ப பாரு அவங்க நல்லா வந்துட்டாங்கல்ல, அவங்கள மாதிரி நம்மளும் கண்டிப்பா நல்லா வந்துடணும் அப்படி பேசுவோம். அதை விட்டுட்டு அவன் மட்டும் நல்லா வந்துட்டான் பாரு, இவெல்லாம் எப்படி வந்தான்னு தெரியல, எங்க அடிச்சுன்னு வந்தான்னு தெரியல, எங்க புடிச்சிட்டு வந்தான்னு தெரியல, இதெல்லாம் பேச மாட்டோம்.
ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் எப்படி தெரியுங்களா, என்கிட்ட ஒருத்தவங்க வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து என்கிட்ட பேசினாலும் என்னை பிரைன் வாஷ் பண்ணவே முடியாது எந்த ஒரு விஷயத்துக்குமே. மகியும் அதுதான், பிரைன் வாஷ் பண்ணவே முடியாது.
என்கிட்ட ஃபுல்லாக ஒரு 4-5 மணி நேரம் பேசி முடிச்சுட்டு கடைசி என்ன நான் சொல்றது அப்படிங்குவாங்க. நான் என்ன சொல்றேன் அதுலேயே தான் நிற்பேன்.
அவ்வளோதான். அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து சின்ன லிப்ஸ்டிக் விஷயத்துல கூட நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சதுன்னா எனக்கு பிடிச்சது, நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வாங்கவும் முடியாது. அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும். அப்போ வந்து எது நம்மளுக்கு இந்த 2 மணி நேரம் ஒருத்தவங்க உட்காந்து பேசுகிறாங்கன்னா அந்த 2 மணி நேரத்தில் அவங்க பேசுனது எல்லாத்தையும் இப்படி வாங்கிட்டு அப்படியே கொண்டு போய் வீட்டில் ஃபேமிலியில் சந்தோஷமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அப்படியே கொண்டு கொட்டிடக்கூடாது. அவங்க பேசுனதை அதுலேருந்து நம்மளுக்கு எது வேணுமோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் வேணும் வாங்கணுன்றதுக்காக உங்களை புகழலாம். அந்த புகழ்ச்சியில நம்ம மயங்கிடக்கூடாது. அது ஏன்னா உங்ககிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறம் உங்களை போய் அடுத்தவங்க கிட்ட வேற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க.
அது எல்லாருக்குமே இருக்கும்.
அதனால வந்து நான் அதே தான், எங்களுக்கு யாராவது எங்களை புகழ்ந்தாலும் நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன், இகழ்ந்தாலும் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான்,
நின்று அப்படியே பார்ப்போம், என்ன பேசினாலும் திரு திருன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துருவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். அந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசுறாங்கன்னா அதுக்கு பல மடங்கு நானும் திருப்பி கொடுப்பேன். பட் என்னன்னா அந்த வித பிள்ளையெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க மாட்டேன். இந்த அளவுக்கு ஒருத்தவங்க நம்மளுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்றாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நடந்ததுனால தான். அப்ப இன்னும் நிறைய பண்ணணும், நல்ல பேர் எடுக்கணும், இப்படின்றதுதான் ஓடும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்னத்தை பேசுறது அப்படின்னு தெரியலனா இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து கல்யாணம் ஆன அப்ப நடந்த விஷயங்கள், குழந்தை பிறக்கும் போது நடந்தது. ஆனா இந்த மண்டையா இருக்கானே ஃபர்ஸ்டே சொன்னேன், மொத புள்ள பிறக்கும் போதே சொன்னேன், குழந்தை பிறந்த உடனே எனக்கு நெத்தியில வந்து பச்சக்குன்னு ஒரு உமா கொடுப்பா அப்படின்னு. கொடுக்கவே இல்லை. என்னடான்னு கேட்டா, இல்ல சுத்தி 4 பேர் இருந்தாங்களா அதான் கொடுக்கலன்ட்டாரு. சரி அதை விடு, சரி அதை விடுன்னு சொல்லி சாய்தேவ் பிறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போறேன்.
ரெண்டாவது பிள்ளை கொரோனா இருந்துச்சு, அதனால கொடுக்கல.
ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு தான் கொடுக்கல, செகண்ட் டெலிவரிக்காவது குடுறா நல்லா இருப்பான்னு மறந்துட்டாரு, கொடுக்கவே இல்லை. ஏன்னா இவர் மட்டும் தான் என் பக்கத்துல நின்று என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த டென்ஷனு அப்பயே பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் குழந்தை எப்போ பிறந்துச்சு, என்ன பேர் வச்சோம், என்ன குழந்தை,
மயில் நம்ம வீட்டில் அவ்வளோ மயில் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
என்ன குழந்தை, இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வீடியோ போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உடனே டெலிவரி ஆன உடனே இது லைவ் வீடியோ வந்துட்டாரு. வந்துட்டு பையன் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லிட்டோம். ஏன்னா அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி டைம்ல எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. கொரோனா சமயம் கூட ஆள் இல்லை பார்க்கறதுக்கு, நாங்கள் 2 பேர் மட்டும் அப்படிங்கிறனால.
முடிச்சுக்கலாமா? 28 நிமிஷம் போயிடுச்சு வீடியோ.
ஏய் ஓ my God. அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையில பேசிக்கிறதுக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்க எதை பத்தியும் பேச வேண்டாம், நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பத்தியும் பேச வேண்டாம். நம்மளுக்குள்ள என்ன நடந்துச்சு அதை வந்து சந்தோஷமான தருணங்களை எடுத்து நீங்க பேசிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும். அன்னைக்கு நாளே பார்த்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கும். ஸோ காலையில நீங்க 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா ஒரு 6 மணிக்கே எந்திரிச்சு சந்தோஷமான சில விஷயங்களை பேசிக்கிட்டு ஒரு ஹக்கீஸ்னா அந்த ஹக்கீஸ் கிடையாது, ஹக்கி அதையும் நாளைக்கு இசையை போட்டு கீழே வெயிலுக்கு வீட்டில் வேலையை பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். அதனால் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷத்தில் வீடியோ முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன், 15 நிமிஷம் போயிடும். இன்னைக்கு 15 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் உட்காந்து 28 நிமிஷம் போயிருச்சான். ஸோ அதனால் இந்த வீடியோ அதை முடிச்சுக்கலாம். நீங்களும் வந்து வீட்டில் ஜாலியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசிக்கங்க, நல்லதே பேசுங்க, நிம்மதியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
போதும், 10 வாட்டி சொல்லிட்டேன். நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரல் 21 ப்ராடக்ட் இருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸில் பின் பண்ணுறோம்.
ஆமாம்,
வேணுங்கிறவங்க தொடர்ந்து ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தா
அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். நம்மளோட இன்ஸ்டா ஐடி அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதில் நானும் அபி இன்ஸ்டால குமாரம் போட்டு வச்சுப்போம், போய் பார்க்குறவங்க பாருங்க. ஓகேவா?
ஆமாம், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லாவே இருக்காது. பாய்.
ஓரளவு இருக்கும். பாய். ஏஞ்சலா.